மேற்கு தொடர்ச்சி மலையின் 56,800 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை சூழலியல் பாதுகாப்பு பகுதியாக அறிவிக்க நடுவண் அரசு திட்டமிட்டுள்ளது. வயநாடு நிலச்சரிவின் கோரத்தை அடுத்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. இந்நிலையில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத் ஆகிய மாநிலங்களில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை சூழலியல் பாதுகாப்பு பகுதியாக அறிவிப்பதற்கான வரைவு அறிக்கையை நடுவண் அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி கேரளாவில் 9,994 சதுர கிலோமீட்டர், தமிழ்நாட்டின் 6,914 சதுர கிலோமீட்டர் பரப்பளவிலான நிலப்பகுதி சூழலியல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக அறிவிக்கப்படும். கர்நாடகாவின் 20,000 சதுர கிலோமீட்டர், மகாராஷ்டிராவில் 17,000 சதுர கிலோமீட்டர் என மொத்தம் 56,800 சதுர கிலோமீட்டர் பரப்பளவிலான நிலங்கள் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்பட உள்ளன. இந்த திட்டம் தொடர்பாக மேற்குறிப்பிட்ட மாநிலங்கள் 60 நாட்களுக்குள் தங்கள் கருத்தை தெரிவிக்க வேண்டும். வரும் செப்டம்பர் மாதம் இறுதி அறிக்கை தயாராகும் என தெரிகிறது. சூழலியல் பாதுகாப்பு பகுதிகளில் சுரங்கம் தோண்டுதல், குவாரி அமைத்தல், மணல் அள்ளுதல் ஆகியவற்றிற்கு முழுமையாக தடை விதிக்க வரைவு அறிக்கையில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. பெரிய அளவிலான கட்டுமானங்கள் மற்றும் புதிய நீர்நிலைகள் அமைக்க தடை விதிக்கப்படும். குடியிருப்புகள் அமைக்க தடை இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.